அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. கனல் எழுப்பும் பெருங்காடு சமூக விழிப்புணர்வு தன்முனை கவிதைகள் தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் கவிஞர் ரேணுகா பிரதீப்குமார் குணராசா. புகழ்பூத்த எழுத்தாளர் சாகித்ய ரத்னா கலாநிதி குணராசா அவர்களின் மகள் இவர். காத்திருக்கும் வண்ணமயில் என்ற இவரது முதல் தன்முனை கவிதை நூல் பலரது பாராட்டை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இவருடைய கவிதைகளிலிருந்து உங்களுக்காக. விரைவு உணவுகள் கூட்டுமே எடை, விடுக்க வேண்டுமே நாவிற்கு தடை. ரொம்ப அழகாக ஒரு சந்தனயத்தோடு எழுதியிருக்கிறாங்க, இயைபு வடிவத்தில் எழுதியிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் நடு ராத்திரியில் கூட போய் நள்ளிரவு பிரியாணி கடையிலெல்லாம் போய் உணவு வாங்கி சாப்பிட்றாங்க. வீட்டில் எளிமையாக தயாரிப்பு செய்யக்கூடிய உணவுகள் நமக்கு எப்போவுமே மருந்தாகவே செயல்படும். உணவே மருந்து, இதுவே நம் பண்பாடு. அது இன்னைக்கு எல்லாரும் மறந்தாச்சு. அதனால தான் சொல்கிறாங்க, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் அந்த கல்ச்சரை விட்டு நம்ம வெளியில் வரணும். அந்த விரைவு உணவை நமக்கு உடம்பு எடை தான் கூட்டும், விடுக்க வேண்டும் நம் நாவிற்கு தடை, நாவடக்கம் வேண்டும்னு அழகாக சொல்லியிருக்காங்க. வாழ்த்துகள், நன்றி.